ஈரேழு லோகங்களிலும் பக்தி பதிவிரதையாக விளங்கியவர் அத்ரி மகரிஷியின் மனைவி அனுசுயா தேவி. அனுசுயா தேவியின் ஒழுக்கத்தை சோதிக்க நினைத்த சரஸ்வதி, லட்சுமி, பார்வதி என்னும் மூன்று தேவியரும் மகரிஷியின் ஆசிரமத்தில் அவர் இல்லாத சமயத்தில் சென்று பார்க்கும்படி தங்கள் கணவர்களிடம் கூறினர். மூன்று தேவர்களும் துறவி வடிவில் சென்று அனுசுயா தேவியிடம் பிச்சை கேட்டனர். அவர்களை உள்ளே அழைத்த அனுசுயா தேவி அவர்களுக்கு உணவு எடுத்து வந்தார். அனுசுயா தேவியை சோதிக்க நினைத்த தேவர்கள் நிர்வாணமாக உணவு பரிமாறும்படி வேண்டினர். இதை கேட்ட அனுசுயா அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் தன்னுடைய கற்பு மற்றும் கணவரின் மீது கொண்ட பக்தியால் மூன்று துறவிகளையும் குழந்தைகளாக மாற்றி அவர்களுக்கு உணவளித்தார். இதனை அறிந்த மூன்று தேவியரும் அனுசுயா தேவியிடம் தங்கள் கணவர்களை அவர்களின் உண்மையான வடிவில் கொண்டு வரும்படி வேண்டினர். அதன்படி செய்த அனுசுயா தேவி தனக்கு வரமாக மூன்று தேவர்களும் கூடிய வடிவில் ஒரு குழந்தையை கேட்கிறாள். இந்த வரத்தின் மூலமாக தத்தா என்னும் மகனை பெற்றார். அதேபோல் மூன்று தேவர்களுக்கு இணையாக மூன்று தேவியரும் இணைந்து காலவ முனிவரின் மகளாக லீலா என்னும் பேரில் தோன்றினார். தன் கணவரான தத்தாத்திரேயரின் சாபத்தால் அடுத்த பிறவியில் மகிஷி என்னும்